அதிக வருமான வரி செலுத்தும் டாப் நடிகர்கள் தளபதி விஜய் எவ்வளவு கட்டுகிறார்? ஆண்டு வருமானத்திற்கு ஏற்ப அனைத்து குடிமகன்களும் வரி செலுத்துவது ஒவ்வொருவரின் கடமையாக உள்ளது. கோடிகளில் வருமானம் ஈட்டி வரும் முன்னணி திரைப்பிரபலங்கள் தங்களின் ஆண்டு வருமானத்திற்கான வரியை செலுத்தி வருகிறார்கள். அப்படி நடப்பு நிதியாண்டில் அதிக வருமான வரி செலுத்திய திரைப்பிரபலங்கள் யார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அப்படி இந்த ஆண்டு அதிக வரி செலுத்திய நடிகர் யார் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்தியாவில் அதிக வரி செலுத்தும் திரைப்பிரபலங்களில் பத்தாவது இடத்தில் இருப்பவர் நடிகர் ஷாஹித் கபூர். நடப்பு நிதியாண்டில் அவர் பதினான்கு கோடி ரூபாய் வருமான வரி கட்டியுள்ளார். ஒன்பதாவது இடத்தில் நடிகை கரீனா கபூர் இருபது கோடியை வருமான வரியாக செலுத்தியுள்ளார். எட்டாவது இடத்தில் பாலிவுட் பிரபலம் கபில் சர்மா உள்ளார். அவர் இருபத்தாறு கோடி ரூபாய் வருமான வரி செலுத்தியுள்ளார். நடிகர் ஹிருத்திக் ரோஷன் இருபத்தெட்டு கோடி வரி செலுத்தி ஏழாவது இடத்தில் உள்ளார். நடிகர் ரன்பீர் கபூர் இந்த பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளார். அவர் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் வரி செலுத்தியிருக்கிறார். நடிகர் அஜய் தேவ்கன் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வருமான வரி செலுத்தி ஐந்தாவது இடம் பிடித்துள்ளார். பாலிவுட் சூப்பர் ஸ்டார் நடிகர் அமிதாப் பச்சன் எழுபத்தோரு கோடி வரி கட்டி நான்காவது இடத்தில் உள்ளார். நடிகர் சல்மான் கான் எழுபத்தைந்து கோடி வருமான வரி கட்டி மூன்றாவது இடத்தில் உள்ளார். நடிகர் விஜய் வருமான வரியாக எண்பது கோடி செலுத்தி இரண்டாவது இடத்தில் உள்ளார். பாலிவுட் சினிமாவில் கிங் ஷாருக் கான் நடப்பாண்டில் தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய் வருமான வரியாக செலுத்தி இந்திய சினிமாவில் அதிக வரி கட்டிய நடிகர்கள் லிஸ்டில் முதலிடத்தில் உள்ளார்.